வணக்கம். வேளாங்கண்ணியிலேருந்து ரிட்டர்ன் வரும் பொழுது கோரக்கர் ஜீவ சமாதி பக்கத்தில் தான் இருக்குது அப்படின்னு பார்த்தோம். அங்கே போயிட்டு வரலான்னு அப்படியே ஒரு பிளானு. இப்போ டுவர்ட்ஸ் நாகப்பட்டினம் ரோட்டில் போயிட்டுருக்கோம். இப்போது கொஞ்ச நேரத்தில் ரைட் டேர்ன் பண்ண போகிறோம். அதுதான் கோரக்கர் ஜீவ சமாதி, அதாவது அவருடைய ஆசிரமம் போகக்கூடிய வழி. அந்த இடத்தோட பேர் வடக்கு பொய்கை நல்லூர். இந்த ரூட் கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. அப்படியே மெதுவாக போயிட்டு முன்னாடி ஒரு ரயில்வே கிராசிங் வேறு வரும் போல், அதை தாண்டி போகணும். ஆக்சுவலாக அந்த ஆசிரமம் போகிறதுக்கு அங்கங்கே கொஞ்சம் வழிகாட்டி போர்டு பார்க்க முடிஞ்சுது. அது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. ஆடிட்டர் தோட்டம் அப்படின்னு லெஃப்ட் சைடில் போர்டு போட்டிருக்கு. அதை கிராஸ் பண்ணி போகிறோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரயில்வே கிராசிங் வந்துடும். இப்போது ரைட் ஹேண்ட் சைடு திருமணம் போல் வழிகாட்டி போர்டு நமக்கு உதவுது. ஆக்சுவலாக வேளாங்கண்ணியிலேருந்து கிளம்பி நாகப்பட்டினம் ரூட்டை பிடிக்கிறதுக்கு முன்னாடியே ரைட் சைடில் கோரக்கர் ஆசிரமம் செல்லும் வழி ஏழு கிலோமீட்டர்னு போட்டிருந்தது. அந்த ரூட் வந்து ஸ்ட்ரைட்டாக வந்துடும் போல். ஆக்சுவலாக இந்த ரூட் வந்து அந்த ரூட்டில் போயிட்டு இப்போ இன்டர்செக்ட் ஆகும் போல். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம அந்த ரூட்டை பிடிச்சிருவோம். அந்த ரூட்டை பிடிச்சோன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் அப்படியே கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ண வேண்டியதுதான். நம்ம வெகு விரைவில் இப்போ கோரக்கர் ஆசிரமம் அடைஞ்சிடுவோம். இப்போ வேளாங்கண்ணிலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக வர அந்த ரூட்டில் கனெக்ட் ஆயாச்சு. ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நமக்கு அந்த கோரக்கர் கோவில் க்ரீன் கலர் போர்டு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் தெரியும்.
கோரக்கர் சித்தர் கோயில் எங்கே போட்டிருக்கு?
இந்த கோவிலுக்கு இப்போ தான் நாங்கள் ஃபஸ்ட் டைம் வரோம். இது இப்போ நம்ம கண்ணுக்கு எதிர்க்க அந்த கோவில் தெரியுது. அப்படியே பொறுமையாக ஒரு மரத்துக்கு கீழே காரை பார்க் பண்ணிவிட்டு உள்ளே போயிட்டு சாமி பார்த்துட்டு வந்துட்டு கிளம்பணும். ரொம்ப அமைதியாக இருக்குது இந்த ஆசிரமம்.
எடுக்க முடியாது.
உள்ளே என்ட்ராகி மூலஸ்தானம் சுற்றி நல்ல பிரகாரம் இருக்குது. அங்கே நைட்டு சில பேர் வந்து அப்படியே ஸ்டே பண்ணுறாங்க. நிறையா சித்தர் ஃபோட்டோஸ் எல்லாம் போட்டு அவங்க டீட்டெயில்ஸ் கொடுத்துருந்தது. கோயில் உள்ள ரொம்ப அமைதியாக இருந்தது. அந்த பிரகாரத்தை சுற்றி வந்துட்டு கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காந்து தியானம் பண்ணிவிட்டு அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் மெதுவாக கிளம்பணும். நிறைய பேர் இந்த இடங்களை தேடி வந்து பார்க்குறாங்க.
ஓகே, நாங்கள் ரிட்டர்ன் கிளம்புறோம். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது இந்த இடம் வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.